அதாவது வெள்ளிக்கிழமை திரைப்படம் காந்தா திரைப்படம். அந்த திரைப்படத்தை பத்தி நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த திரைப்படம் வந்து யாரோட வாழ்க்கைய வரலாறுன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது எம்.கே.டி. தியாகராஜ பாகவதர் அவர்கள் படத்தோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த படத்தோட கதை. ஆனா இந்த திரைப்படத்தை வந்து எல்லாரும் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த திரைப்படத்தை வந்து உண்மையிலேயே வந்து தியாகராஜ பாகவதர் அவர்களை பற்றி தான் எடுத்தாங்களா, அவரோட வரலாற்றை வந்து கரெக்டா காட்டினாங்களா இல்லையா? ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன்னா, ஹரிதாஸ் படம் 3 வருஷம் ஓடின திரைப்படம். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த திரைப்படம் வந்து ஒரு 3 தீபாவளி கொண்டாடின படம் சினிமா ரெக்கார்ட்ல இருக்கு. ஆனா அந்த திரைப்படத்தோட கதை வசனகர்த்தா இளங்கோவன் அவங்களோட பேரன் தான் நாங்க. ஏன்னா எங்களுக்கு நல்லாவே தெரியும், பாகவதரை பத்தியும் தெரியும். ஏன்னா வந்து எங்க அப்பா நிறைய சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? எங்க அப்பா வந்து கோ டைரக்டரா இருந்தாரு. கோ டைரக்டரா வந்து சிவாஜி சாருக்கே டூப்லா கூட போட்டிருக்காரு. பெண்ணின் பெருமை ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல வந்து ஏன்னா எங்க அப்பா வந்து சைட் ஃபேஸ்ல வந்து சிவாஜி சார் மாதிரியே இருப்பாரு. சோ வந்து அந்த டைம்ல வந்து அவர் ஏதோ ஒரு ஷாட்டுக்கு வரல. சோ அந்த ஒரு ஷாட்டுக்கு அவர் வரலன்ட்டு கிட்டத்தட்ட வந்து அவர் தான் வந்து டூ போட்டாரு. இதால டூ போட்டதால அந்த காலத்துலலாம் நிறைய பேர் வந்து பந்தா காட்ட மாட்டாங்க, இதெல்லாம் தெரியும்னு சொல்லுவாங்க. ஹாய் சிவா, எப்படி இருக்கீங்க? உங்க கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி, thank you. அதாவது என்ன சொல்றதுன்னா, சிவாஜி சார் அப்பாவோட ஃபேஸ் வந்து சைட்ல வந்து சிவாஜி சார் ஃபேஸ் மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும்போது, ஏன்னா அந்த காலத்துல ரொம்ப பந்தா காட்டுவாங்க. அது இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு தான் அது என்னன்னு தெரியும். அந்த பந்தா காட்டுறது, அதாவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் டைமோடு வருவாரு, ஷூட்டிங் கரெக்டான டைம் வருவாரு, கரெக்டா கீப் அப் பண்ணுவாரு. அதை மாதிரி மட்டும்தான் நிறைய பேர் நினைச்சிருக்கீங்க தெரியும். ஆனா அதை தாண்டி உள்ள போய் பார்த்தாதான் ஒவ்வொருத்தரோட சினிமாக்காரங்களோட கேரக்டர் என்ன, அந்த கேரக்டருக்கு டிஃப்ரெண்ட் என்னன்னு தெரியும். அது பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? ஹாய். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, அந்த மாதிரி டூ போட்டு சிவாஜி சாருக்கும் எங்க அப்பாவுக்கும் நிறைய சண்டாகி அந்த காலத்துலலாம் டிராமால வந்து சினிமாவை விட வந்து டிராமா வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆமாங்க, ஏன்னா சினிமாவை வந்து ஆடியன்ஸுக்கு பாக்குறத விட டிராமாவை வந்து பாக்குறது ரொம்ப அதிகம். எத்தனையோ தொடர்ந்து வந்தீங்கன்னா கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்க ஞாபகமா. ஓகேங்களா? உங்க கருத்துக்கு வந்து நானும் கண்டிப்பா தெரிவிக்கிறேன். நீங்க வந்து எப்போ அரசியலுக்கு வர போறேன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நியாயமான கருத்து தான். இப்ப எனக்கு அந்த கருத்து எல்லாம் இல்ல. ஏன்னா ஒரு இந்திய குடிமகனா, அதாவது ஓட்டு போடுற இந்திய குடிமகனா மட்டும்தான் நான் உங்ககிட்ட பேசின்னு இருக்கேன் இப்போ. ஓகேங்களா? சோ என்னால அது மட்டும் தான் செயல்பட முடியும். கண்டிப்பா வந்து அரசியல் வர எனக்கு விருப்பம் இருக்கு. ஆனா அது வந்து கடவுளோட ஆசீர்வாதம் முறையில நீங்க எல்லாம் எனக்கு ஆதரவு குத்தீங்கன்னா கண்டிப்பா நான் வரலாம். ஓகேங்களா? எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கு. அதாவது இந்திய குடிமகனா யாரு ஒன்னா வந்து வர்றதுக்கு உண்டான இது எல்லாமே இருக்கு. அது நம்ம மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்களா இல்லையா நமக்கு தெரியணும். ஓகேங்களா? சோ வந்து உங்க கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்க கமெண்ட் நான் வந்து அதிகமா எதிர்பார்த்துனே இருக்கேன். ஓகேங்களா? Thank you very much. இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல உள்ள இண்டஸ்ட்ரியில போய் பார்த்தா மட்டும்தான் நமக்கு தெரியும் எப்படி எந்த அளவுக்கு பந்தா காட்டுறாங்க, எந்த அளவுக்கு இது பண்ணுவாங்கன்ட்டு. அதனாலதான் சொல்றேன், சினிமாக்காரங்களுக்கு மட்டும்தான் சிவாஜி சார் எந்த அளவுக்கு பந்தா காட்டுவாரு, எந்த அளவுக்கு அழட்டிப்பாருன்னு அது உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். இப்ப நம்ம ஒரு படத்தோட கதை சொல்றோம். அந்த படத்தோட கதை சொல்றப்போ என்ன ஆகுது, நம்ம வந்து வந்து பார்க்க சொல்றாங்க, நம்ம ஐயோ நம்ம வந்து இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் உள்ள போய் பார்த்தாதான், அவன் வெளி தோட்டத்துல அப்படிதான் பந்தாவா பேசுவான். ஆனா உள்ள போய் பார்த்தாதான் தெரியும் அந்த நடிகை எந்த அளவுக்கு பந்தாவா பண்றான்ட்டு. ஓகேங்களா? சோ இப்ப நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி சிவாஜி கூடவே இருப்பாங்க நிறைய பேர், வேற ஏகப்பட்ட பேர். ஒருத்தர் ஜால்ரா வச்சிருப்பாங்க டப்பு டப்புன்னு. அந்த ஜால்ரா வச்சு பேசுறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு பக்கம் வந்து சரி அண்ணா உங்க சீன் வந்து டூப் போட்டு எடுத்துட்டாங்க அண்ணே, என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது சிவாஜி சாருக்கும் எங்க அப்பாவுக்கும் வந்து பயங்கர கிளாஷ், சண்டை. சிவா பிரதர் வணக்கம். மக்கள் நீதி மையத்தை பத்தி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா உங்க நல்ல கருத்து தான். அவர் கமலஹாசன் சார் வந்து ஒரு பெரிய நடிகர். ஆனா அவரு யார் சொல்லி அவர் அரசியலுக்கு வந்தாருன்னு தெரியல. ஏன்னா அரசியலுக்கும் அவருக்கும் வந்து செட்டே ஆகாது. அவர் மக்கள் யாரும் அரசியல் கூப்பிடல. அதாவது தலைவர் super ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் வந்து அவர் வரேன்னு சொல்லிட்டு வரல. அது அவரோட பர்சனல் கருத்து, அவர் வரல. ஆனா மக்கள் வந்து அவரை கூப்பிட்டாங்க. அவர் 96 96ல நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஆட்சியை வந்து அவர் கண்டிப்பா கைப்பற்றிருப்பாரு ரஜினிகாந்த். ஆனா ஒரு சமயம் வந்து அவர் அந்த டைம்ல வந்து தவறிட்டாரு. ஆனா அவரை வந்து மக்கள் கூப்பிட்டாங்க. ஆனா கமலஹாசன் அவர்களை வந்து யாருமே அரசியல கூப்பிடல. ஆனா அவர் எப்படி வந்து அரசியல் வந்து அவரா வந்தார் தெரியல, யாரோட கம்பல்ல வந்தாரா என்னன்னு தெரியல. ஆனா அவர் வாண்டடா வந்து என்னோட எதிரி திமுக தான், திமுகவை தான் நான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மய்யம் தலைவர் வந்து மூச்சை பிடிச்சின்னு மாநாடு போட்டாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா அந்த திமுக கூட மறுபடியும் சாஞ்சிட்டாரே, சொல்லுங்க. அந்த திமுக கூட சாஞ்சவருக்கு அவர் கட்சி வந்து ஆரம்பிச்சு தம் கட்டி பேசி ஒன்னும் போச்சது இல்லை. வரவங்க எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டு அவங்கவுங்க என்ன பண்றாங்க, போனி அவங்க போயிட்டாங்கன்னா அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் சாஞ்சிக்கிறாங்க. மறுபடியும் ஒரே ஒரு எம்பி சீட்டுக்காக போயிட்டு திமுக கூட சாஞ்சிட்டாரு. அப்ப அவர் மாநாடு போஸ்டது வேஸ்ட், அவர் தம் கட்டி பேசுறது வேஸ்ட், திமுக தான் என்னோட எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக கூடவே அவரை சாஞ்சிட்டாங்கன்னா ஏன்? எம்பி பதவி பண ஆசை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பணம் அவர்கிட்ட நிறைய வச்சிருப்பாரு. ஏன்னா அவர் தெரிஞ்சதெல்லாம் சினிமா பணம் தான். ஆனா அதை தாண்டி அவருக்கு தேவைப்படுதுன்னா பதவி ஆசை, அந்த ஒரு எம்பி பதவி ஆசை. அந்த பதவி ஆசை தான். அதாவது சிவா சார், டிவிகே வந்து 2026 வந்து வின் பண்ணுமான்னு கேக்குறீங்க. கண்டிப்பா வந்து 100% டிவிகே தொண்டர்களோட ஆசீர்வாதத்தால, மக்களோட ஆசீர்வாதத்தால, கடவுளோட ஆசீர்வாதத்தால டிவிகே கண்டிப்பா ஜெயிக்கும். எந்த அளவுக்கு ஆட்சியை பிடிக்கும்னு நான் வந்து என்ன சொல்ல முடியாது. ஆனா வந்து கண்டிப்பா ஒரு ஆட்சி நடத்துற அளவுக்கு டிவிகேவால முடிஞ்சா மட்டும்தான் ஆட்சி பிடிக்க முடியும். அவங்க கூட இருந்தாதான் ஆட்சியை வந்து நம்ம ஃபர்தரா அடுத்த ஸ்டெப் நடக்க முடியும்னு சொல்லிட்டு கண்டிப்பா வந்து அந்த ஒரு வாக்கை வந்து கண்டிப்பா டிவிகே விஜய் வந்து கண்டிப்பா ஜெயிப்பாரு. அவர் தொண்டர்கள் வந்து கண்டிப்பா டிவிகே தொண்டர்கள் கைவிட மாட்டாங்க. இது கண்டிப்பா உறுதி. இது நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, அந்த இடத்துல வந்து டூப் போட்டு சிவாஜிக்கும் அப்பாவுக்கும் வந்து அப்படியே சண்டை ஆச்சு. சிவாஜிக்கும் அப்பாவுக்கும் அப்படியே சண்டை ஆகி ஒரு இதுவாச்சு, பெரிய இதால. அதனால வந்து அப்பா என்ன பண்ணாரு, அப்ப அந்த டைம்ல கதையோட பேப்பர்ஸ், அந்த பேப்பர்ஸ் வந்து தூக்கி செவுட்டி அடிச்சாரு. செவுட்டி அடிச்சு தூக்கி இது பண்ணி, உனக்கு எனக்கு வந்து இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா சண்டை வந்து பாத்தீங்கன்னா டிராமால தான், நீ எந்தெந்த படம் நடிக்கிறீங்க அந்த படம் எல்லாத்தையும் டிராமால போடுவேன் அப்படின்னு. சிவாஜியோட ஒரு ஹிஸ்டரியில ஒரு பெரிய இதுவே இருக்குங்க. அதாவது ஜீவபூமி சாண்டிலியனோட கதையை வசனத்துல வந்த இது, சாண்டிலியன் யாருக்கும் தரமாட்டாரு. அந்த ஜீவபூமியை எங்க அப்பாவோட ஆக்டிங்க பார்த்துட்டு அப்படியே வந்து இது பண்ணாரு. எங்க அப்பாவோட ஆக்டிங்க பார்த்துட்டு சாண்டிலியன் அப்படியே சண்டாகி நீ இந்த டிராமாவை போட்டுக்கொண்டாரு. ஆனா இந்த டிராமாவை பார்த்துட்டு, ஏன்னா ஓப்பனிங் சீன்லயே அந்த செட்டு ஸ்கிரீனை தூக்குவாங்க. ஸ்கிரீனை தூக்கணும்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 மினிட்ஸ் இல்ல 5 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி பக்க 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 பக்கன்னு அப்படி சிரிப்பாங்க. அந்த சிரிக்கிறதுலாம் அவ்வளவு விருப்பம் இல்லை. அந்த மைக்ல அந்த சிரிப்பு சவுண்டு எப்படி கேட்கும் நீங்களே பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த நடிப்பு சிரிப்பு சவுண்டு ஸ்கிரீனை தூக்கி பார்த்த உடனே சாண்டிலி சார் சண்டை அப்படியே சரண்டர், நீ தான் இது எல்லாத்தையுமே பண்ணணும் அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் தான் அது ரொம்ப ஃபேமஸா வந்து கொடிகட்டி பறந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3500 டிராமா மேல எங்க அப்பா போட்டிருக்காரு சபா ப்ரோக்ராம்ல. சபா ப்ரோக்ராம்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த காமராஜர், மயிலாப்பூர் ஃபைனான்ஸ் கிளப், கிருஷ்ணகானா சபா. அந்த காலத்துல எவ்வளவோ சபாங்க இருக்கு. இப்பதான் வந்து டிராமாங்க கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி சபாங்க வந்து அப்படியே கம்மியாயினே இருக்கு. சோ அதனால வந்து நான் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி டிராமா போடும்போது சிவாஜி வந்து இந்த டிராமாவை பார்த்துட்டு நம்ம படமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது படமா எடுத்தாரு. கண்டிப்பாங்க உங்க கருத்து ரொம்ப புதுமையா இருக்கு. ஓகேங்களா? அந்த கருத்து நான் கண்டிப்பா நீங்க தொடர்ந்து நீங்க கமெண்ட் போட்டுனே இருங்க. கண்டிப்பா நான் வந்து அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்றேன். இந்த கருத்துக்கு நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். உங்களுக்கு கண்டிப்பா வந்து உங்களுக்கு நாளைக்கு சொல்றேன். ஏன்னா சிஎம் ஆனா நீங்க உங்க இது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. அது கண்டிப்பா பெரிய விஷயம். ஓகேங்களா? சிஎம் ஆனா வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள எல்லாம் ஏம் இருக்கு. ஓகேங்களா? அந்த ஏம் எல்லாம் கண்டிப்பா வந்து அது ஒரு புதுமையா ஒண்ணு இருக்கு. கண்டிப்பா நான் அதை வெகு விரைவில் உங்களுக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆனா இது நான் ஏன் சொல்றேன்னா, சிவாஜியோட பிரதர் ஏதோ ஒரு கமெண்ட் அனுப்பிச்சிருக்காரு. லுல்லு ராங் பிரதர் லுல்லுன்னு அனுப்பிச்சிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல தம்பி, ரொம்ப நன்றி. உங்க கருத்து வந்து ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கருத்து கூட நான் நிறைய எதிர்பார்க்கிறேன். ஏன்னா மக்கள் மத்தியிலும் சரி, எந்த ஒரு ஆடியன்ஸ்லையும் பேசும்போது பலவிதமான பேர் பலவிதமான கருத்துக்கு சொல்லதான் செய்வாங்க. சோ அந்த நீங்க போடுற கமெண்ட்டுக்கோ கருத்துக்கோ நம்ம வந்து பயப்படக்கூடாது. நாங்க வந்து அதுக்கு வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா 5 கை நம்ம கை வந்து வேற ஒரே மாதிரி இல்லை. சோ சில நேரங்களில் சில மனிதர்கள், சில நேரங்களில் பல மனிதர்களை நம்ம வந்து இதுல பார்த்துன்னு தான் இருக்கோம். அதனால வந்து பல மனிதர்களுக்கு உண்டான கருத்தை நம்ம பார்த்துதான் இருக்கோம். தொடர்ந்து உங்க கருத்துக்கு ரொம்ப நன்றி.
சிவா பிரதர், ஃப்ரைடே வந்து எந்த மூவி போட, எத்தனையோ மூவி வருது, எல்லா மூவியும் வந்து பார்க்கணும் தான் இது. ஓகேங்களா? அது டைமு நேரங்கள்லாம் ஒத்துழைக்கணும். கண்டிப்பா வந்து நேரத்தை இதுக்காக ஃப்ரைடேக்காக ஒதுக்கிட்டு, ஏன்னா குடும்பமே வந்து சினிமா குடும்பம் சொல்லியாச்சு. ஓகேங்களா? நான் ஒரு யூடியூபரா இருக்கேன், ஒரு நடிகரா இருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து கம்மிங் ஃப்ரைடே ரிலீஸ் ஆகிற திரைப்படத்தை கண்டிப்பா நான் பார்ப்பேன். ஓகேங்களா? பார்த்துட்டு அதையும் நான் வந்து உங்களை லைவ் போடுறேன். உங்க கருத்தை நீங்க வந்து தெரிய வைங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.